எத்தனை நடிகர்கள் இருந்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக வந்து பேர் வாங்கினது கருப்பு எம்ஜிஆர் இவர் தான். வேற யாரையும் சொல்ல முடியாது. பெரிய ஸ்டாராக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலக நாயகங்கிறதெல்லாம் எல்லாம் சும்மா எல்லாம் வெத்து விட்டு பேச்சு. அதெல்லாம் தன்னோட உழைப்புல வந்து மக்களுக்கு உதவி பண்ண எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு அடுத்தபடியாக யாரும் இல்லை. இப்போ சும்மா விஜயெல்லாம் சும்மா ரெண்டு எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு வராது. மீன்ஸ் போட்டு விஜயகாந்த வேலை முடிச்ச மாதிரி முடிக்கிறதுக்கு ரொம்ப நாளாகாது. இந்த திராவிடம் ரெண்டும் பண்ணிவிடும்.
இல்லைப்பா, அவர் அவரோட பிறந்த நாள் அப்பயே இப்போ ரெண்டாவது மாநாடு வச்சிருக்காரு. அதாவது விஜயகாந்த் பிறந்த நாள்
விஜயகாந்த் அவர்களோட
அது ஏற்றுக்கக்கூடியதில்லை. இந்த விஜயகாந்த் தொண்டர்கள்லாம் விஜய் கட்சியில் போய் இணைஞ்சிடுவாங்க, ஆர்வமாக இருப்பாங்க, கும்பலாக காட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது ஒரே ஒரு உள் மனசில் ரத்தத்தில் ஒன்று ஒரு தொண்டம் போக மாட்டான்.
ஏன் அப்படி
அது தான் சுயநலத்துக்காக தெரியுது.
படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் இப்போ இது கொடுக்குறாரு.
ஆமாம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, இப்போ கொடுக்குறாரு. எம்ஜிஆர் விஜயகாந்த் மாதிரி ஆரம்ப காலத்துலேருந்து கடைசி வரையுமே கொடுத்து கொடுக்கணும். அதை மக்களை ஏற்று ஏற்றுப்பாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே விஜயகாந்த் கொடுத்துட்டு இருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் மக்களை ஏற்றுக்கிட்டாங்க, விஜய் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் என் ஓட்டுக்காக நடக்கிற வேலை.
மக்களோட கருத்துலாம் இருக்கு.
அது கேப்டனுடைய பேரை சொல்லி சொல்லி மீன்ஸ் போட்டு கிடாச்சிங்க. இப்போ இருக்கிற வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையா பண்ணுறீங்களான்னு இது ஒரு சேட்டத்தில் பேசுகிறாங்க. அது ஏற்றுக்கக்கூடியதா இல்லை. கேப்டன் இடத்துல விஜயை வச்சு பார்க்கவே முடியாது. கேப்டனுக்கு நெஹ்ரு கேப்டனை தான், வேற யாரும் கிடையாது. அரியலூர் மாவட்டம். நான் இப்போ கோயம்புத்தூரில் வந்து கம்பி வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்கேருந்து இன்றைக்கி அமாவாசை கரெக்டாக தெரியும் எனக்கு. அதனால் இன்றைக்கி கரெக்டாக நம்ம அங்கே வந்து ஆஜராகணும்னு கரெக்டாக அங்கே வந்தேன்.
எப்படி அந்நியர் அந்நியரை பார்த்தீங்களாண்ணே?
பார்த்தேன்.
இப்போ வந்து
அவங்க மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாங்க. இன்னும் பல டேர டேரக்டர் நாலு பேர் கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அவர் எல்க சுதீஷ் சார் இருந்தாங்க. இதெல்லாம் பேட்டி கொடுத்தெல்லாம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் பார்த்தேன். இப்போ அங்கே மண்டபத்தில் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஏன்னா இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம் என்னண்ணே?
நான் எனக்கு வினவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் வந்து பத்து வயசுலேருந்து விஜயகாந்தோட ர ரசிகன். எத்தனை நடிகர்கள் இருந்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக வந்து பேர் வாங்கினது கருப்பு எம்ஜிஆர் இவர் தான். வேறு யாரையும் சொல்ல முடியாது. பெரிய ஸ்டாராக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலக நாயகங்கிறதெல்லாம் எல்லாம் சும்மா எல்லாம் வெத்து விட்டு பேச்சு. அதெல்லாம் தன்னோட உழைப்புல வந்து மக்களுக்கு உதவி பண்ண எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு அடுத்தபடியாக யாரும் இல்லை. இப்போ சும்மா விஜயெல்லாம் சும்மா ரெண்டு எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு வராது. மீன்ஸ் போட்டு விஜயகாந்த வேலை முடிச்ச மாதிரி முடிக்கிறதுக்கு ரொம்ப நாளாகாது. இந்த திராவிடம் ரெண்டும் பண்ணிவிடும், பழைய திராவிடம். ஆனால் இவர் புதுசாக வந்து செய்கிறேன்னு சொல்கிறாரு, அது ஏற்றுக்கக்கூடியதில்லை. எம்ஜிஆர் புதுசாக வந்து எலெக்ஷன் ஆரம்பிச்சு தான் செஞ்சாரா, விஜயகாந்த் அப்படி தான் செஞ்சாரா? இவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையுமே செஞ்சுதாங்க, உசுறு இருந்த வரையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இது க சூதாட்டம் மாதிரி நடக்குது. இதை ஏற்றுக்கக்கூடியதில்லை.
இல்லைப்பா, அவர் அவரோட பிறந்த நாள் அப்பயே இப்போ ரெண்டாவது மாநாடு வச்சிருக்காரு. அதாவது விஜயகாந்த் பிறந்த நாள்
விஜயகாந்த் அவர்களோட
அது ஏற்றுக்கக்கூடியதில்லை. இந்த விஜயகாந்த் தொண்டர்கள்லாம் விஜய் கட்சியில் போய் இணைஞ்சிடுவாங்க, ஆர்வமாக இருப்பாங்க, கும்பலாக காட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது ஒரே ஒரு உள் மனசில் ரத்தத்தில் ஒன்று ஒரு தொண்டம் போக மாட்டான்.
ஏன் அப்படி
அது தான் சுயநலத்துக்காக தெரியுது.
ஏன் அப்படி அவரு தம்பியால பார்த்தாரு,
தம்பியாக தான் பார்த்தாரு. இவர் நம்மளை செந்தூரபாண்டியில் உருவாக்குனார, நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, காசு வாங்கி நடித்தாருன்னு இவர் என்ன பண்ணியிருக்காரு? விஜய் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குறாரு, பெரிய ஸ்டாரு, சூப்பர் ஸ்டார் கூட சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலும் இவர் என்ன பண்ணியிருக்காரு? உதவி பண்ணுனவங்களுக்கு உதவி பண்ண முடியல, நீ மற்றவங்களுக்கு பொதுமக்களுக்கு என்ன பண்ண போற? அது சரியான ஒரு துரோகம்.
இல்ல, இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் இப்ப இது கொடுக்குறாரு.
ஆமாம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, இப்போ கொடுக்குறாரு. எம்ஜிஆர் விஜயகாந்த் மாதிரி ஆரம்ப காலத்துலேருந்து கடைசி வரையுமே கொடுத்து கொடுக்கணும். அதை மக்களை ஏற்றுக்க ஏற்றுப்பாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே விஜயகாந்த் கொடுத்துட்டு இருக்காப்புல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, விஜய் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் என் ஓட்டுக்காக நடக்கிற வேலை. அது கமலஹாசன் அப்படி தான் கொடுத்தாரு, அதே டைப்பில் இவர் இருக்காரு.
அவர் அவர் மாதிரியே ஒரு ஆயிடுவாருங்கிற மாதிரி இருக்கு.
இது நீடிக்காது.
இல்ல, இப்போ இளைஞர்.
உள் மனசுல இருந்து யதார்த்தமாக விஜய் எம்ஜிஆர் ஐயா கேப்டன் ஐயா மாதிரி ரெண்டு பேரும் மாதிரி ஆரம்ப காலத்திலேருந்து வரணும். அதை தான் மக்கள் ஏற்றுக்க முடியும். இது ஏற்றுக்கக்கூடியதல்ல. இது எலெக்ஷனுக்காக நடக்கிறதா தான் என் மனசில் படுது.
ஆனா அவரை தவற விட்டுட்டோம், இவரை விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. மக்களோட கருத்துலாம் இருக்கு.
அது கேப்டனுடைய பேரை சொல்லி சொல்லி மீன்ஸ் போட்டு கிடாச்சிங்க. இப்போ இருக்கிற வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையாக பண்ணுறீங்களான்னு இது ஒரு சேட்டத்தில் பேசுகிறாங்க. அது ஏற்றுக்கக்கூடியதா இல்லை. கேப்டன் இடத்துல விஜயை வச்சு பார்க்கவே முடியாது. கேப்டனுக்கு நெகிரு கேப்டனை தான், வேற யாரும் கிடையாது.
கேப்டனுக்கு அடுத்து கேப்டனுக்கு அடுத்துன்னு பார்க்கலாம்.
கேப்டனுக்கு அடுத்து ரத்தத்தில் ஒரு விஜய் பிரபாகரனை பார்க்கலாம். அந்த ரத்தம் வந்து மாறாது. அந்த இருக்கிற வரையும் தானம் பண்ணுறதோ நல்லது செய்கிறதோ கேப்டன் ஐயா செஞ்சது மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்குது. ஆனால் அதுக்கு மீறி யாரும் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடையாது. எல்லாம் சம்பாதிச்சாங்களா சொகுசாக வாழுறாங்க, அப்படி தான் போயிட்டு இருக்க தவிர மக்களுக்கு எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயகாந்த் சார் மாதிரி செய்யக்கூடிய ஆள் எந்த நடிகனும் கிடையாது.
அரசியல் வெற்றிங்கிற தேமுதிகக்கு அவர் இருந்ததுக்கு அப்புறமா எதுவுமே பெருசா இதுவாகாம இருக்க மாதிரி இருக்கு.
மக்கள் கா ஓட்டு ஓடு காசுக்காக அடிமையாகிறாங்க. அந்த உள் மனசில் உள்ள தொண்டன் போராடி பார்த்தீங்கன்னா இன்னமும் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த பொதுமக்களாக இந்த ஒரு புதுசாக ஒரு ஆள் வராத நம்ம ஓட்டு போடலான்னு நினச்சாங்க பாரு, அவங்க எல்லாம் காசுக்கு எதிர்பார்த்து போயிட்டு இருக்காங்க.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிகக்கு வெற்றி எப்படி?
அதுதான் உண்மை. முன்ன அளவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆனா விஜயோட கூட்டணி வைக்கிறத பத்திலாம் பல பேரும் அந்நியர்கிட்ட கேட்கறாங்க. அவங்க அவர்கிட்ட விஜய் கிட்ட தான் நீங்க பேசணும், என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
நீங்க நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையிலேயே வந்து அந்நியர்கிட்ட கேட்கக்கூடாது, விஜயை தான் கேட்கணும். சீனியர் யார்? சினிமா துறையில் சீனியர் யார்? ஜூனியர் யார்? இப்போ அரசியலில் சீனியர் யார், ஜூனியர் யார்? உன்னை சினிமா துறையில் உருவாக்கினது யார்? விஜயகாந்த் சாரை உருவாக்கினது வந்து எஸ் அவங்க அப்பா.
S S
S S S C உருவாக்குனார். ஆனால் அதே படத்தில் ஒரு நம்மளும் ஒரு டேரக்டருங்கிறத அறிமுகம், அவரும் ஒரு வாய்ப்பு அதில் வந்து கலந்துக்கிட்டார். அவர் அதுக்கு முன்னாடி எந்த படம் வெற்றி படம் கொடுக்க கிடையாது. அவர் ஒரு டேரக்டர்னு வெளியே தெரியாது. சட்ட ஒரு இருட்டைக்கும் பிறகு தான் விஜயகாந்த் சாரோட பப்ளிக் ஆச்சு, அவர் ஒரு நடிகை படம் ஓடிச்சுன்னு. எஸ்எஸ்சிக்கு அதே தான், ரெண்டு பேருக்குமே சம பங்கு இருக்குது. நான் அதனால் மொதல் படம் கொடுத்துட்டேன், நல்லா அமோகம் ஓடிச்சு ஓடிச்சு ஹிந்தியில் ரஜினி வச்சு எடுத்தேன்னு சொல்கிறதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க பெருமைக்காக. ரெண்டு பேருக்குமே அது பங்கு இருக்குது.
இந்த கடைசியாக ஒன்று, தொடர்ச்சியாக இப்போ அவர் இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பேசாதவங்க எல்லாருமே, எதிர்த்து பேசினவங்களாம் இறந்ததுலேருந்து திடீர்னு எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாங்களே, நான் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதிகமாக வந்து இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப பாசம் அதிகமாகி போச்சு. உள் மனசில் ரத்தத்தில் ஊறினவங்க இருக்காங்க பாரு துண்டனா சின்ன வயசுலேருந்து, அவங்களுக்கு வெறி அதிகமாக உருவாயிடுச்சு. ஒரு சிலர் வந்து மற்றவங்களுக்கும் ஓட்டு போட்டிருக்கலாம், அவர்களும் அவங்களுக்கு அதிகமாக வெறி பிடிச்சி போச்சு. நம்ம அதுக்கு பிறகு முன்ன உண்மை இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்து ஓட்டு போடணுங்கிறது மக்கள் மத்தியில் இருக்குது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து விஜய் பிரபாகரன் வந்து வி- விருதுநகர்ல வந்து வெறும் நாலாயிரம் ஓட்டுல தோத்து போனாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எல் இதை பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆளுங்கட்சி அவங்க சுயநலத்தை காட்டினாங்க,
ஆனால் அதில் வந்து ஆனால் அதில் வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இல்லை ஜெயிச்சது அவர் தான், ஆனால் அதை எண்ணாமல் இந்த மாதிரி மாற்றி சொல்கிறாங்கன்றாங்க.
காசை வச்சு வேலை பார்த்தாங்க.
அதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை ஓட்டு இப்போ வந்து முக்கால்வாசி ஏற்று நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் எண்ணல. அவங்க கையில் வந்து இப்போ ஆளுங்கட்சி இருக்குது, அரசியலில் பெரும்புலி இருக்குது, அதிகாரிங்க இருக்காங்க. அதான் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது. அப்போ தான் மீடியா மீடியா காட்டினாங்களா எனக்கு ப்ரெஷர் வருதுன்னு, தேர்தல் ஆணையத்திலேருந்து கலெக்டர்லேருந்து மாதிரி ப்ரெஷர் வருதுன்னு போகல என்ன பண்ணுறது? அந்த இடத்துல சிங்கம் இல்லை, சிங்கம் மறைஞ்சிருச்சு. சிங்கம் இருந்தால் அந்த இடத்துல சிங்கம் சிங்கம் மோதி இருக்கும். இவங்க வந்து மற்ற முக்கியமான மாவட்ட தலைவர், முக்கியமான பழைய ஆள் சீனியரை அவுத்துல பத்து பேர் அவங்க வச்சுருந்துருக்கணும். ஆனால் இவங்க அனுபவம் இல்லை. கேப்டனுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டு இப்போ அடிபட்டு இப்போ தெளிவாயிட்டாங்க, அனுபவம் உண்டாயிடுச்சு. அந்த நேரத்தில் அந்த அனுபவம் இல்லை. அனுபவம் இருந்து சரியான பத்து பேர் அந்த இடத்துல இருந்திருந்தால் மீடியாவை கிட்ட வச்சு சரியாக பா பார்த்துருக்கலாம்.
அடுத்து இப்போ விஜய் பிரபாகர் நிற்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலனா கண்டிப்பாக வெற்றி இருக்கும் நம்பலாமா?
கண்டிப்பாக வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்குது. வெற்றி வாய்ப்பு விருதுநகரில் ஜெயிச்சது தான். ஆனால் அவங்களா பழி வாங்கினது ஆள். இது திராவிட கழகம் வந்து இப்போ முதல் எலெக்ஷனில் திமுகவும் விஜயகாந்த் கட்சியும் கூட்டணியில் முத முத மூணாவது இடத்துக்கு போனது திமுக. அதை அவங்க மறுக்க மறக்க கிடையாது. எப்படியோ ஒழிக்கணுங்கிறத கருவத்திலே இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கும் பிறகும் இருப்பாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
நன்றி.
ஓகே, நன்றி. சித்ரா.